ராஜபாளையத்தில் மாவட்ட அளவில் அட்யா பட்யா விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட அளவிலான ஜூனியர் வயது பிரிவிற்கான அட்யா பட்யா கிளித்தட்டு போட்டி ராஜபாளையத்தில் AKD Dharmaraja பெண்கள் கல்லூரியில் விருதுநகர் மாவட்ட அளவிலான அட்யா பட்யா விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. சங்கத்தின் செயலாளர் மாரிசெல்வம் தலைமையில் சுற்று வட்டாரங்களில் 20க்கும் மேற்பட்ட பள்ளியில் இருந்து 250 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். AKD Dharmaraja பெண்கள் கல்லூரி முதல்வர் லட்சுமி போட்டி தொடங்கி வைத்தார். இதில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
அந்த சைடு ஒதுக்கு, அந்த சைடு ஒதுக்கு. இப்போ அங்கிட்டு போய் நில்லுங்க நீங்க. தனிச்சு நீ போ. நீ மேலே ஏறியா, நீ மட்டும் மேலே ஏறியா. நல்லா ஓடு. பின்னாடி கிராணியை பார்த்து விளாடணும், கிளியை பார்த்து விளாடணும். ஓடு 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 ஓடு.
இப்படி வைடா, ரெண்டு கையை வைடா. போடா போடா போடா, பெருசா பெருசா போடா போடா போடா. ரெண்டு கையை வைடா. அப்பதான் இந்த கை போனா இந்த கை போச்சு தொட முடியும். இல்ல, ஃபேஸ் டு ஃபேஸ் இல்ல.
Player turn.
அங்க சேது ஒரு கண்ணு. இல்ல, முன்னாடி ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர் சட்டை.
ராஜ்னே.